ஹலோ கைஸ், கதை கேட்க ரெடியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கேரளாவில் பெய்த சிவப்பு மழை. இது உண்மை சம்பவம். இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் காலையில் கேரளாவில் வானத்திலிருந்து மழைநீருக்கு பதிலாக ரத்தம் போல் சிவந்த துளிகள் மண்ணில் விழுந்துதான். அதை பார்த்த மக்கள் அச்சத்தில் இருந்தாங்க. அது இயற்கையா அல்லது அது ஒரு எச்சரிக்கையா? இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கேரளா மாநிலத்தில் சில பகுதியில் மழை திடீர்னு சிவப்பு நிறத்தில் பேஞ்சிச்சாம். அப்போ பெய்த மழையில் வீட்டு கூரைகள், வெள்ளை உடைகள், குடிநீர் பாத்திரங்கள் எல்லாம் சிவப்பு நிறமாக ஆயிடுச்சாம். அதை கண்ட சில மக்கள் பதட்டத்துலேயும் பயத்துலேயும் இருந்தாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு பேரழிவு வரப்போகுதுன்னு நினச்சாங்க. அதனால் முழு மாநிலமும் பதற்றத்தில் மூழ்கியது. ஆராய்ச்சியாளர்கள் அந்த மழை நீரை எடுத்து பரிசோதித்து பார்த்தாங்க. அந்த சிவப்பு நிற மழைத்துளிக்கு காரணம் என்னென்னா, மிக சிறிய தாவர துகள்கள். அது வானில் பறந்த அந்த துகள்கள் மழைநீருடன் கலந்ததால் அது சிவப்பு நிறமாக மாறி சிவப்பு நிற மழையாக பொழிஞ்சிச்சாம். ஆனால் அங்கே ஒரு கேள்வி எழுந்தது. இந்த துகள்கள் உண்மையிலே பூமியில் இருந்ததா அல்லது வானிலிருந்து வந்ததா? இந்த கேள்வி இன்னும் அங்கு மர்மமாகவே உள்ளது. வானம் சிவந்த அந்த நாள் கேரளா வரலாற்றில் இன்றளவும் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்குது. இது இயற்கையின் வியப்பா அல்லது இயற்கை நமக்கு கொடுத்த எச்சரிக்கையா? உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் உங்களை நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். பாய்.